Namaste everybody. Myself, Dr. Roopesh Kumar. I'm a senior consultant neurosurgeon, Apollo Hospitals, Chennai. We are going to discuss about an important issue which is prevailing in the society and which is a real challenge and a burden to the family, to the society and to the patients themselves. And that is nothing but stroke. Stroke அப்படிங்கிறது நம்ம பலவிதமாக நம்ம கற்பனை பண்ணியிருப்போம். stroke அப்படின்னா என்ன அப்படின்னு, பக்கவாதம், வலிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய அதை கற்பனை பண்ணியிருப்போம். stroke அப்படின்னா என்ன, stroke எதனால் வருது, what is the, யாரெல்லாம் இதெல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்ங்கிறது நம்ம எவ்ரிபடி is aware, என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஹார்ட் அட்டாக் ஏன் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது ரத்தம் ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயெல்லாம் திடீர்னு அடப்பு ஏற்பட்டால் ஹார்ட்டோட மசில்ஸ் வேலை பார்க்காது. அப்போது அந்த ஹார்ட் ஸ்டாப் ஆகும் ஃபங்க்ஷனிங். அதுதான் ஹார்ட் அட்டாக். அதே மாதிரியே நம்ம பிரெயினுக்கு போகிற பிளட் சப்ளை குறைஞ்சுதா இல்லை பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த பக்கம் பகுதி உள்ள பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கும். அதுதான் பிரெயின் அட்டாக். ஸோ இது சிம்பிளாக சொல்லணும்னா, ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா நம்ம இதை தான் சொல்லணும். ஸோ ஏன் இது வருது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஹார்ட் அட்டாக்குள்ள காரணங்கள் என்னென்னவோ அதே தான் ஸ்ட்ரோக்குக்குள்ள காரணங்களும். அதாவது ஒரு இரத்த குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இரத்த குழாய் அடப்பு ஏற்படுறதுக்கு காரணங்கள் மெஜாரிட்டி ஆஃப் the time பார்த்தோம்னா common problems BP, uncontrolled hypertension. BP இல்லாமே நிறைய பேர் சொசைட்டியில் இருப்பாங்க, பிபி செக் பண்ணவே இருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்தா ஹை பிபி இருக்கும். அதெல்லாம் அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான காரணம். அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இல்லை ரொம்ப வேக்சிங் அண்ட் வேனிங் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி stroke வரலாம். மூணாவது முக்கியமான காஸ் ஹை கொலஸ்ட்ரால், ஹைப்பர் லிபிடீமியா. அது ஏன் கொலஸ்ட்ரால் இருந்தால் stroke வரணும் அப்படின்னா, கொலஸ்ட்ரால் வந்து அந்த இரத்த குழாய் ஓடும்போது அந்த கொலஸ்ட்ரால் நிறைய இருந்ததுன்னா அது டெபாசிட் ஆகும் உள்ள. அந்த டெபாசிட் ஆச்சுன்னா பிளட் ஃப்ளோ வந்து கொஞ்சம் சுருங்கும். ஸோ that's hyper lipidaemia. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுக்கு தெரியாமல் வர நோய். நமக்கு தெரிஞ்சே நம்ம ஏற்படக்கூடிய ரிஸ்க் வந்து மூணு விஷயங்கள். ஒன்று வந்து smoking. Smoking is one of the important causes of stroke. இந்த ஸ்மோக்கிங்கில் வந்து இந்த நிக்கோட்டின் இருக்குது. அந்த நிக்கோட்டின் வந்து இரத்த குழாய்கள் உள்ள இருக்கிற வேலி அந்த லெவல் மெம்பரேன்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ணி அது இரத்த குழாயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். Nicotine, smoking, alcoholism. So alcohol consume பண்ணுறவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஹைப்பர் கோயாகுலபிலிட்டி இல்லை ஹைப்போ கோயாகுலேஷன், அந்த மாதிரி அந்த இரத்த குழாய் ஓட்டம் சீரோட்டம் குறையும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் வரலாம். ஸோ இதுதான் வந்து மேஜர் காரணங்கள். இன்னும் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இப்போ ஒரு ஃபேமிலியில் யாருக்காவது அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஸ்ட்ரோக்ஸ் வருது அப்படின்னா, இப்போ கிராண்ட் ஃபாதருக்கு, கிராண்ட் மதருக்கோ, அந்த சன், அந்த டாட்டருக்கு அப்படியே ஹெரிடிட்ரியாக the risk is more in the affected families. So இதெல்லாம் தான் காமன் காசஸ் ஆஃப் stroke. கொஞ்சம் அன்காமன் காசஸ் ஆஃப் stroke இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா ஹார்ட்னால stroke வரலாம். என்ன ஹார்ட் டிசீஸ்னால stroke வரலாம் அப்படின்னா, நார்மலாக எல்லாருக்கும் இதயம் வந்து நல்லா ஸ்மூத்தாக துடிக்கும். சிலவங்களுக்கு இதய துடிப்பு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகும். அதாவது ஃபிப்ரிலேஷன் அப்படிங்கிறது அந்த ரொம்ப இன்கோஆர்டினேட்டடாக அந்த ஹார்ட்டு துடிக்கும்போது ஹார்ட்டுக்குள்ளே ரத்தம் உறைஞ்சு அந்த ரத்தம் வந்து நேராக பிரெயினில் போய் அட்டாக் ஆகும். So cardiogenic causes of stroke. சிலவங்களுக்கு இயற்கையாகவே நார்மலாக உள்ள ரத்த ப்ரோட்டீன்ஸ், இப்போ ப்ரோட்டீன் சி, ப்ரோட்டீன் எஸ் அப்படிங்கிறது எல்லார் உடம்புலையும் இருக்குது. அது அந்த கோயாகுலேஷன் மெக்கானிசமை கண்ட்ரோல் பண்ணுற ப்ரோட்டீன்ஸ். பை பர்த் சிலவங்களுக்கு அது குறைபாடு இருந்தால் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் வரலாம். இதெல்லாமே வந்து ஆர்டீரியல் காசஸ் ஆஃப் stroke. இன்னொரு டிஃப்ரெண்ட் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் stroke இருக்குது. இப்போது அதர் காசஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ காமனாக நம்ம சொசைட்டியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக பார்க்குறது விஷயம் வந்து போஸ்ட் கோவிட் சீக்வலை. இப்போ இந்த பேண்டமிக் வந்து கோவிட் வந்து இந்த லங்ஸ் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி அந்த இரத்த குழாயெல்லாம் அது வந்து ஹைப்பர் கோயாகுலபிள் ஸ்டேட் ஆக்கும். அதாவது கோவிட் இருக்கும்போது இல்லை, கோவிட்லேருந்து ரெக்கவர் ஆனவங்க வித்தின் அ ஷார்ட் டைம் ஒரு 2 வீக்ஸோ ஒரு 4 வீக்ஸோ 6 வீக்ஸோ கழித்து அந்த ரிஸ்க் வந்து கொஞ்சம் ஹையாக நாங்கள் பார்க்குறோம். நிறைய பேருக்கு இப்போ young causes of stroke, heart attack, brain attack, இது எல்லாமே வந்து அந்த போஸ்ட் கோவிட் சீக்வலினால வருது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து காசஸ் ஆஃப் stroke. இது யாருக்கு வருது அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். ஸோ stroke வந்தால் நம்ம எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் ஆஸ் அ ஃபேமிலி மெம்பர், இல்லை உங்கள் ஆஸ் அ வெல் விஷர், நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, உங்களோட கொலீக்கு இல்லை ஃபேமிலியில் இருக்கும்போது உங்கள் ரிலேட்டிவ்க்கு இது மாதிரி stroke வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, நல்லா நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போதே லேசாக வாய் கோண ஆரம்பிக்குது, கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் குளறுது, இல்லை நல்லா எழுதிட்டு இருக்காங்க திடீர்னு அவங்க ஹேண்ட் கொஞ்சம் ட்ரூப் ஆகுது, நடந்துகிட்டே இருக்காங்க கொஞ்சம் நட கம்மியாக, இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் இந்த stroke உக்கு உண்டான அறிகுறிகள். அந்த மாதிரி இருந்ததுன்னா இம்மீடியட்டாக நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வித்தவுட் டிலே கூட்டிகிட்டு போகிறது நல்லது. ஏன் அப்படின்னா within 4 hours to 4.5 hours ஒரு பேஷண்ட் stroke வந்ததுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா stroke ஐ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். அதனால it is important to pick these patients. Time is brain. அந்த டைமை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அந்த விண்டோ பீரியடை மிஸ் பண்ணிட்டோம்னா it can go for irreversible damage or permanent damage. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் திரும்பவும் அவங்கள அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது. ஸோ இதனால stroke கண்டறியக்கூடிய விஷயங்கள், சிம்டம்ஸ் என்னங்கிறது நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்த்துக்கணும். இப்போது stroke வந்தவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, ஒருவேளை தாமதமாக வராங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த 4.5 hours time சொல்லியிருந்தேன், அதுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எந்த லொக்கேஷனில் stroke இருக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுத்தா அந்த பிளாக்கை கிளியர் பண்ணிட்டோம்னா பிளட் சப்ளை திரும்ப சீராக போக ஆரம்பிச்சிடும். அந்த விண்டோ பீரியடை மிஸ் பண்ணி லேட்டாக வரவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. மெயினாக பார்த்தோம்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ என்ன ப்ராப்ளம்னா, அவங்களுக்கு ஒரு கையோ காலோ விழுந்துருச்சுன்னா அது ஆல்மோஸ்ட் பெர்மனெண்ட்டாக விழுந்த மாதிரி தான். ஒரு எக்ஸசைஸ்லாம் கொடுத்து ஃபிசியோதெரப்பி கொடுத்து ஓரளவுக்கு கொண்டு வரலாம், ஒரு 40-50%.
பட் பழைய நிலைமைக்கு 100% ரெக்கவரி வராது. அதனால தான் நம்ம வந்து stroke உடனே ரெக்கக்னைஸ் பண்ணி உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு வரணும். சம்டைம்ஸ் மலிக்னன்ட் stroke அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கம்ப்ளீட்டாக பெரிய ரத்த குழாய் மூடிடுச்சுன்னா, என்டையர் பிரெயின் அஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா மூளை வந்து வீங்க ஆரம்பிக்கும். That is a life threatening situation. எப்படி வீங்க ஆரம்பிக்கும்னா, our skull is a closed cavity. அது மூளை வீங்கிறதுக்கு இடம் கிடையாது. ஸோ மூளை வீங்க ஆரம்பிக்கிறது என்ன ஆகும்னா, நார்மலாக இருக்கிற மூளையை அழுத்த ஆரம்பித்து நரம்பு தண்டை பிளாக் பண்ணிடும். அப்படின்னா அது உயிருக்கு ஆபத்தாகும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததுன்னா நாங்கள் வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஸ்கல் போனை ஓப்பன் பண்ணி அந்த மூளை வீக்கத்துக்கு இடம் கொடுக்கணும். ஒரு 2-3 வீக்ஸ் அந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த போனை ஃபிக்ஸ் பண்ணுவோம். டீகம்ப்ரெசிவ் கிரேனியாட்டமி அப்படின்னு அந்த ப்ரொசீஜர் சொல்லுவோம். இது வந்து not for improving the function of the patient. இப்போ கை கால் விழுந்தது விழுந்தது தான், ஆனால் லைஃப் சேவிங் ப்ரொசீஜராக சம்டைம்ஸ் சம் பீப்புளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் பண்ணக்கூடிய அவசியம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் common scenarios in stroke and how to recognise it, who are the people predisposed, வந்தவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது. So what are the advanced treatment for stroke? நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு 4.5 ஹவர்ஸ்க்குள்ளே வந்தால் நம்ம அந்த எண்டோவாஸ்குலராக அந்த கிளாட்டை லைஸ் பண்ணி அந்த பிளட் ஃப்ளோவை சீரமப்படுத்தி அந்த ஆன்கோயிங் டேமேஜை டோட்டலாக ஸ்டாப் பண்ணலாம். சம் பேஷண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட் stroke வராது, ஒரு வார்னிங் சைன்ஸ் கொடுப்பாங்க. இந்த டிஐஏ அப்படின்னு, அது டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக். அந்த வார்னிங் சைன்ஸ் என்னென்னா, லேசாக பேசி கொளரும், கொஞ்ச நேரத்தில் ரெக்கவர் ஆகிடுவாங்க. லேசாக கை விழுந்த மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்தில் ரெக்கவர் ஆகிடும். அதுதான் டிரான்சியன்ட், அதாவது கொஞ்ச நேரம் இஸ்கிமிக் அட்டாக், அந்த பிரெயின் அட்டாக் மாதிரி. அது ஏன் அப்படி வருதுன்னா, ஒரு சின்ன பிளட் கிளாட் போய் பிளாக் ஆகி அது ஓப்பன் ஆகி அதுவாகவே சரியாயிடும். அப்படி இருந்ததுன்னா ஓகே நம்ம தான் சரியாயிடுச்சு அப்படின்னு கேஷுவலாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு வார்னிங் சைன், ஒரு ஃபியூச்சரில் ஒரு மேஜர் stroke, இந்த கை கால் விழுறதுக்குள்ளான அறிகுறி அது. அப்படி இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த நியூரோ டாக்டர் பார்த்து இவாலுவேட் பண்ணிக்கணும். இவாலுவேட் பண்ணி எதனால் அந்த மாதிரி வந்ததுன்னு நம்ம சில ஸ்கேன்ஸ்லாம் பண்ணி பார்க்கலாம். அந்த ஸ்கேனு கழுத்துக்கு தலைக்கு மட்டும் பண்ணாமல் கழுத்துக்கு மூளையிலேருந்து பிளட் சப்ளை வந்து கழுத்து வழியாக தான் மூளைக்கு போகுது. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரீன் பண்ணுறது கழுத்துலேருந்தே ஸ்க்ரீன் பண்ணணும். So angiogram of neck and brain MRI ஸ்கேன்லேயே பண்ணிடலாம், ரேடியேஷன் கிடையாது. It's a safe technique. அது ஓபிடி ப்ரொசீஜராகவே அதை வந்து எவாலுவேட் பண்ணி எம்ஆர் ஆஞ்சியோகிராம் அதில் வந்து எல்லா விஷயங்களும் ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல ஸ்க்ரீனிங் டூல். நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா, ஒருவேளை ஒரு பிளாக் கழுத்தில் ஒரு க்ரானிக் ஸ்டினோசிஸ் இருக்குது, அந்த ரத்த குழாயோட சுருக்கம் குறைஞ்சு அதோட வேல்யூவோட 50%க்கும் கீழே சுருங்கி இருக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் வரலாம். அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த ரத்த குழாயை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸ்டென்ட், கரோட்டிட் ஸ்டென்டிங் அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் ரொம்ப டைட் ஸ்டினோசிஸ், ரொம்ப கால்சிஃபிக்காக இருக்குது, அந்த ஸ்டென்ட் போட்டு ஓப்பன் பண்ண முடியாதுன்னா ஒரு ப்ரொசீஜர் கரோட்டிட் என்டார்ட்ரக்டமி. அதை சின்னதாக ஒரு இன்சிஷன் போட்டு மைக்ரோஸ்கோப்பில் டைரெக்டாகவே வெசல் ஓப்பன் பண்ணி அந்த பிளாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி வாட் சோர்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த வந்து பேஷண்ட்ஸை ஒரு ஃபுல் ப்ளோன் ஸ்ட்ரோக்கை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்குரிய ப்ரிவென்டிவ் ட்ரீட்மெண்ட் இந்த ஸ்டென்டிங், இந்த கரோட்டிட் என்டார்ட்ரக்டமி அதெல்லாம்.
இப்போ ஃபோக்கலாக பிளாக் ஆகாமல் கம்ப்ளீட்டாகவே பிளாக் ஆகிருக்கலாம். சம்டைம்ஸ் ஒருத்தங்களுக்கு 4 இரத்த குழாய்கள் இருக்குது பிரெயினுக்கு, ஃப்ரண்ட்டில் 2, பின்னாடி 2. ஒருவேளை ஒரு இரத்த குழாய் கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிருந்ததுன்னா சம்டைம்ஸ் கொலாட்ரல்ஸ், அதாவது காம்பன்சேட்டரியாக ஆப்போசிட் சைட்லேருந்து ஃபில் ஆகி நார்மலாக இருக்கும். பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஃபில் ஆகணும் அவசியம் கிடையாது. சம் பீப்புள் காம்ப்ரமைஸ்டாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ்டு சர்க்குலேஷன் இருக்கிறவங்களுக்கு இப்போ புதுசாக ஒரு எம்ஆர் பெர்ஃபியூஷன் ஸ்டடீஸ் பண்ணி பிரெயினை நம்ம வந்து ஒரு டயமாக்ஸ்ங்கிற மாத்திரை கொடுத்து சேலஞ்ச் பண்ணி அவங்களுக்கு stroke வருமா வராதா அப்படிங்கிற நுணுக்கமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ் stroke வரலாம் அப்படிங்கிற அந்த டைப் 2 டைப் 3 ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு ஃபுல் பிளாக் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ ஆல்டர்னேட்டிவ் சேனல்ஸ், இப்போ எப்படி ஹார்ட் அட்டாக் வந்து ஹார்ட்டுக்கு பைபாஸ் பண்ணுற மாதிரி பிரெயினுக்கும் நம்ம வந்து அந்த பைபாஸ் சர்ஜரிஸ் இருக்குது. அந்த இங்கே வெளியிலேருந்து ஓடுற ரத்த குழாய் எடுத்து சின்ன ஹோல் மாதிரி போட்டுட்டு உள்ளே கொண்டு போய் நம்ம பிரெயினுக்கு நல்லா ரத்தம் கொடுத்துட்டோம்னா அந்த ஒரு மாதிரி ஒரு stroke வராமல் நம்ம பாதுகாக்கலாம். ஸோ இன்றைக்கு தினம் இந்த stroke day வரப்போகுது 29. ஸோ அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஸோ stroke வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா stroke is a major burden to the family, to the patient and to the society. ஏன்னா அன்லைக் மற்ற ஆர்கன்ஸ், stroke வந்தவங்களுக்கு திரும்ப பழைய நிலைமைக்கு போக முடியாது. Permanently they'll be disabled. So அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்குறதோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதோ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எஸ்பெஷலி ஸோ இப்போ இருக்கிற சினாரியோ போஸ்ட் கோவிட் ஸ்டேட்டஸில் many people coming with young stroke, அதாவது stroke இன் யங் அப்படின்னா 45 வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இப்போ stroke வருது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வந்து society as a human being, it's our duty to make sure that the society is free from stroke, or at least we recognize those people and bring them to the hospital and get appropriate treatment. Nandri, thank you very much.